Hi friends, welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு ஏற்கனவே நீங்கள் தம்ப்நெயில பார்த்துட்டு தான் இந்த வீடியோக்குள்ளாரே வந்திருப்பீங்க. இருந்தாலும் தம்ப்நெயில ஒழுங்காக வாசிக்காதவங்களுக்காக நான் ஏற்கனவே ஒருத்தர் சொல்லிடுறேன். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நாங்கள் வந்து உங்களுக்கு தேவையான வீடியோஸ் எடுக்கக்கூடிய வெப்சைட். ஏன்னா நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் கிரியேட்டராக இருப்பீங்க, இல்லைனா ஒரு இன்ஸ்டாகிராம், டிக்டாக், ஃபேஸ்புக் அப்படி ஏதாவது ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு கிரியேட்டராக இருப்பீங்க. ஸோ அப்படி கிரியேட்டராக இருந்தீங்க, உங்களுக்கு வீடியோஸ் எடிட் பண்ணும்போது அதுக்கு தேவையான சோர்ஸ் வீடியோஸ் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஒரு வெப்சைட் இல்லாமல் இருக்கலாம். இல்லைனா ஒரு வழி தெரியாமல் இருந்து நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க. நிச்சயமாக இந்த வீடியோவில் உங்களுக்கான விடை கிடைக்கும். இந்த வீடியோவில் நான் வந்து ஒரு பத்து வெப்சைட் வந்து உங்களுக்காக எடுத்து வச்சிருக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறேன். ஏன்னா ஒரு பார்ட்டில் வந்து ஒம்போதுக்கு ஆறுன்ற கூடிய அந்த ஃபார்மேட்டில் உள்ள வீடியோஸ். ஸோ உதாரணமாக ஷார்ட் வீடியோஸ், யூடியூப்ல இருக்கக்கூடிய ஷார்ட், டிக்டாக் இல்லைனா இன்ஸ்டாகிராம் கூடிய அந்த வீடியோஸ் ஒன்பதுக்கு ஆறுன்ற அந்த வரும். ஸோ அப்படியான வீடியோஸ் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து வெப்சைட்ஸும், பதினாறுக்கு ஒன்பது பெரிய லெவலான, அதாவது யூடியூப்ல வந்து லாங் வீடியோஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை மாதிரியான பெரிய வீடியோஸ், இல்லைனா ஃபேஸ்புக்லேயே நீங்கள் பார்க்கலாம் லாங் வீடியோஸ் இருக்கும். ஸோ அந்த அளவிலான பெரிய லாங் வீடியோஸ் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து வெப்சைட், அப்புறமா பத்து வெப்சைட். ஸோ ஐந்து வெப்சைட் வந்து யூடியூப் ஷார்ட்ஸுக்கு எடிட் பண்ணுறதுக்கு உதவக்கூடிய ஐந்து வெப்சைட், அதுக்கப்புறம் வந்து யூடியூப்ல இருக்கக்கூடிய லாங் வீடியோஸ்க்கு எடிட் பண்ணக்கூடிய ஒரு ஐந்து வெப்சைட்ஸ் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த வீடியோ பண்ணும்போதும் எனக்கு தேவையான வீடியோஸ் வந்து நான் அந்த வெப்சைட்லேருந்து தான் டவுன்லோட் பண்ணேன். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டவுன்லோட் பண்ணியும் காட்டுறேன் எப்படி டவுன்லோட் பண்ணுறது இந்த ஃபுல் டியூட்டோரியலே இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லி தர போகிறேன். ஸோ வந்து நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோ தர போகலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், முதலாவதாக நாங்கள் வந்து பதினாறுக்கு ஒம்போதுன்ற லாங் வீடியோஸ் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து வெப்சைட்ஸை பார்க்கலாம்.
என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணி.
ஸோ பார்த்தீங்கன்னா ஐந்து வெப்சைட்ஸில் நான் லிஸ்ட் பண்ணதில் ஐந்தாவது இடத்துல இருக்கக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிக்னு கூடிய இந்த ஒரு வெப்சைட். இதில் எப்படி வீடியோஸ் டவுன்லோட் பண்ணுறதுன்றதை இப்போ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டுக்கு கூகுளில் போய்ட்டு ஃப்ரீ பிக்னு சர்ச் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பிக்னு சர்ச் பண்ணி நீங்கள் சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீல கலரில் எஃப்னு போட்டு இது மாதிரி லோகோ இருக்கக்கூடிய இந்த வெப்சைட்குள்ளே நீங்கள் வந்து போயிருங்க. பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணணும், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ ஃபைல்ஸ் வந்து டவுன்லோட் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா டாப்பில் ரைட்டில் வந்து இந்த வீடியோ கொடுத்துருங்க. கொடுத்துட்டு உங்களுக்கு தேவையான டாப்பிக்கில் இங்கே சர்ச் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இப்போ நான் சர்ச் பண்ணினேன், எஜுகேஷன் சர்ச் பண்ணி அதுக்கப்புறம் வந்து இது மாதிரியான எஜுகேஷன் ரிலேட்டபிளான நிறைய கண்டென்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது எல்லாமே வந்து No Copyright free வீடியோஸ் தான். பார்த்தீங்கன்னா நான் இதில் ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிடுறேன். இந்த ஒரு வீடியோ செலக்ட் பண்ணிட்டு அது வீடியோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோடுன்னு இருக்கும். ஸோ இந்த டவுன்லோடில் வந்து நீங்கள் மறக்காமல் அந்த எழுநூற்றி இருபது பின்ற கூடிய அந்த இதை கொடுத்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிடுங்க. ஸோ வந்து ஒட்டோவாக உங்களுடைய டெஸ்க்டாப்பில் வந்து இது டவுன்லோட் ஆயிரும். ஸோ பார்த்தீங்கன்னா ஒட்டோவாக இது டவுன்லோட் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இந்த ஃப்ரீ பிக்ன்ற வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணுறேன். அடுத்ததாக நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்த வெப்சைட் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்வேட்டோ. இந்த வெப்சைட்டில் ஒரே ஒரு ஃபால்ட் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய நிறையவே வீடியோஸ் வந்து நீங்கள் மணி பே பண்ணால் மட்டும்தான் டவுன்லோட் பண்ண முடியும். இருந்தாலும் இந்த வெப்சைட்டில் வந்து நிறையா வீடியோஸ் வீடியோ ஃபைல்ஸ் இருக்கிறதுனால நான் இந்த வெப்சைட் நாலாவது இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கேன். ஒரு சில வீடியோஸ் வந்து ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம். அது எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். கூகுளில் போய் சர்ச் பாரில் போயிட்டு என்வேட்டோன்னு சர்ச் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா என்வேட்டோன்னு நான் இப்போ சர்ச் பண்ணுறேன். என்வேட்டோன்னு சர்ச் பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு இப்படியான ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். ஸோ பார்த்தீங்கன்னா இதில் இந்த லோகோ இருக்கக்கூடிய இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போயிருங்க. அந்த வெப்சைட் இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். Get unlimited creativity. So பார்த்தீங்கன்னா நிறையா இது வந்து வச்சுருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே சின்ன மாற்றம் ஒன்று பண்ணணும். மேலே பார்த்தீங்கன்னா ஆல் ஐட்டம்ஸ்ன்றதை கிளிக் பண்ணி ஸ்டாக் வீடியோஸ்ன்றதை வந்து மாற்றிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான டாப்பிக்கில் கண்டென்ட்டை வந்து சர்ச் பண்ணணும். நான் எஜுகேஷன்னு இப்போ இந்த இடத்துல சர்ச் பண்ணுறேன். எஜுகேஷன்னு நான் இங்கே சர்ச் பண்ணதும் பார்த்தீங்கன்னா எனக்கு லோட் ஆகுது. இப்போ எக்கச்சக்கமான ஸ்டாக் ஃபுட்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். பார்த்தீங்கன்னா ராயல்டி ஃப்ரீ எஜுகேஷன் வீடியோஸ்னு வருது இல்லையா? ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபுட்டேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த இடத்துல வந்து நீங்கள் எதையாலும் ஒரு ஃபுட்டேஜை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். செலக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையான ஃபுட்டேஜை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கிறது தான் அடுத்த வேலை. பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான ஃபுட்டேஜை வந்து நான் இப்போ செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணதுமே அது லோட் ஆகுது. பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான ஃபுட்டேஜ் வந்து இந்த இடத்துல வந்துடுது. இங்கே வந்து நீங்கள் ஒரு ப்ரீமியம் யூஸராக இருந்தால் மட்டும்தான் ஃபுல் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து வீடியோஸ் டவுன்லோட் பண்ண முடியும். இல்லைனா இந்த வீடியோஸில் இருக்கக்கூடிய என்வேட்டோன்ற வாட்டர் மார்க்கோட சேர்த்து டவுன்லோட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நான் கீழே டவுன்லோட் ப்ரிவியூன்றதை கிளிக் பண்ணி இதை மாதிரி ஒரு வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மூணு டாட் கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் அப்போயும் ஒரு குவாலிட்டியில் ஒரு வீடியோ வந்து கிடச்சிரும். அடுத்ததாக மூணாவது இடத்துல என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ மூணாவது இடத்துல உங்களுக்கு ஒரு வேறு லெவல் வெப்சைட் இருக்குது. ஸோ வந்து இதில் உள்ள அவ்வளோ வீடியோஸுமே உங்களுக்காக ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா வெப்சைட் பேர் என்ன பார்த்தீங்கன்னா மிக்ஸ்கிட்டுன்ற இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோ ஃபைல்ஸும் ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம். ஸோ வந்து இதில் கேஷ் இல்லைனா மணின்ற இல்லை. ஸோ வந்து ஃபுல்லாகவே ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம்.
கூகுளில் போயிட்டு மிக்ஸ்கிட்னு வந்து சர்ச் பாரில் டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணோன்னே உங்களுக்கு இது மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த லோகோ இருக்கக்கூடிய இந்த வெப்சைட்டுக்குள்ளார போயிருங்க. அந்த மிக்ஸ்கிட் வெப்சைட்டோட இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். அங்கே வந்து வீடியோஸ்ன்றத கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவையான டாப்பிக்கில் சர்ச் பண்ணுங்கள். நான் எஜுகேஷன்னு சர்ச் பண்ணுறேன். எஜுகேஷன்னு சர்ச் பண்ணி நீங்கள் என்டர் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான ஸ்டாக் ஃபுட்டேஜ் வரும். அதில் உங்களுக்கு தேவையான ஒரு ஃபுட்டேஜை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணதுமே உங்களுக்கு வந்து அந்த ஃபுட்டேஜை வந்து டவுன்லோட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நான் செய்கிற மாதிரியே பண்ணுங்கள். அதே மாதிரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய வீடியோ வந்து டவுன்லோட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா இங்கே டவுன்லோட் ஆயிடுச்சு. நம்ம லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸ் இருக்கக்கூடிய வெப்சைட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக்ஸபேன்ற இந்த வெப்சைட் தான். ஸோ இந்த வெப்சைட்டும் மூணாவது இடத்துல இருந்த வெப்சைட்டே மாதிரி தான். ஸோ இதுலேயும் கேஷ் மணின்றதே இல்லை. ஸோ ஃபுல்லாகவே ஃப்ரீ தான். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்லேயும் ஃப்ரீ வீடியோஸ் வந்து நிறையவே கிடைக்கும். பிக்ஸபே வெப்சைட்டில் எப்படி வீடியோ டவுன்லோட் பண்ணுறதை இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா கூகுள் சர்ச் பாரில் போயிட்டு பிக்ஸபேன்னு வந்து நீங்கள் டைப் பண்ணிடுங்க. டைப் பண்ணி என்டர் கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணதுமே உங்களுக்கு இதை மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த இன்டர்ஃபேஸில் வந்து நான் கிளிக் பண்ணுற லோகோ இருக்கக்கூடிய வெப்சைட்டை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து கிளிக் பண்ணி அதுக்குள்ளார போயிருங்க. ஸோ பிக்ஸபேட இன்டர்ஃபேஸ் வந்து இது மாதிரி தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா மேலே நிறையா ஃபீச்சர்ஸ் தந்துருப்பாங்க. அதில் நீங்கள் வந்து வீடியோஸ்ன்றதை கொடுத்துடணும். ஏன்னா நாங்கள் வீடியோஸ் டவுன்லோட் பண்ணுறதுனால வீடியோஸ் தான் கொடுக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா வீடியோஸ்ன்றதை கொடுத்துட்டு இங்கே சர்ச் பாரில் வந்து உங்களுக்கு தேவையான டாப்பிக்கை போட்டு இங்கே வந்து சர்ச் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நான் இங்கே எஜுகேஷன் வந்து சர்ச் பண்ணுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ணதுமே எனக்கு எக்கச்சக்கமான ஹெச்டி ஸ்டாக் வீடியோ ஃபுட்டேஜ் வந்து எனக்கு கிடைக்குது. இதில் வந்து உங்களுடைய வீடியோவுக்கு ரிலேட்டபிளான ஒரு வீடியோ வந்து சூஸ் பண்ணிட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு வீடியோ நான் சூஸ் பண்ணுறேன். இங்கே வந்து அந்த இந்த வீடியோ நல்லா இருக்குது. இந்த வீடியோ வந்து நான் செலக்ட் பண்ணிடுறேன். செலக்ட் பண்ணதுமே எனக்கு வந்து அந்த வீடியோ லோட் ஆகும். லோட் ஆகுனதும் வந்து உங்களுக்கு இதை மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே டவுன்லோடுன்னு இருக்கு இல்லையா, இந்த டவுன்லோட்டை கிளிக் பண்ணி உங்களுக்கு தேவையான ரிசல்யூஷனை வந்து செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் என்ன டவுன்லோடுன்றதை கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு தேவையான வீடியோ இந்த இடத்துல டவுன்லோட் ஆகும். உங்களுடைய பிசிலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக சேவ் ஆயிரும். ஸோ பிக்ஸபேல வீடியோ டவுன்லோட் பண்ணுறது இப்படி தான். லாஸ்ட்டாக இப்போ நம்ம ஒன்றுக்கு வந்துட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா இது தான் உலகத்திலேயே மிக கூடின ஸ்டாக் வீடியோஸ் இருக்கக்கூடிய வெப்சைட். ஸோ வெப்சைட்டோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிக்சர். இந்த வெப்சைட்டில் வந்து ஃப்ரீயாக தான் எல்லா வீடியோவுமே கொடுக்குறாங்க. இந்த வெப்சைட்ஸில் வீடியோஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதை இப்போ பார்க்கலாம்.
கூகுளில் போயிட்டு சர்ச் பாரில் பிக்சல்ஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். பிக்சல்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணதுமே உங்களுக்கு இது மாதிரியான ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து கிடைக்கும். ஸோ இந்த இன்டர்ஃபேஸில் வந்து நீங்கள் நான் கிளிக் பண்ணுற லோகோ இருக்கக்கூடிய வெப்சைட் வந்து கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு இதை மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து வரும். ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் பிக்சல்ஸோட இன்டர்ஃபேஸ். இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோஸ்ன்றதை கிளிக் பண்ணி வீடியோஸ்ன்றதுக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச் பாரில் வந்து நீங்கள் எஜுகேஷன்னு டைப் பண்ணுறேன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான டாப்பிக்கை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா அப்படி சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு இதில் எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து வரும். இதில் உங்களுக்கு தேவையான வீடியோ வந்து நீங்கள் செலக்ட் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ இல்லைன்னா பார்ப்போம், நான் இந்த வீடியோ செலக்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ செலக்ட் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து அந்த வீடியோ லோடாக பார்த்து இருப்பீங்க இருக்கணும் நீங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே டவுன்லோட் ஒன்று இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு இங்கேயும் நீங்கள் தேவையான ரிசல்யூஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நான் இந்த ரிசல்யூஷனை ஹெச்டி ரிசல்யூஷனை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு டவுன்லோட் கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் கொடுத்தேன்னா இங்கே ஒட்டோவாக எனக்கு டவுன்லோட் ஆயிரும். பார்த்தீங்கன்னா நான் காட்டுறேன், நீங்கள் எந்த பாருங்கள், எனக்கு அந்த இது டவுன்லோட் ஆகுது. ஸோ பிக்சல்ஸில் வந்து டவுன்லோட் பண்ணுறது இப்படி தான். அந்த வீடியோ லாங்காக போகிறதுனால நாங்கள் வந்து ஷார்ட் வீடியோஸ், அதாவது யூடியூப்லலாம் ஷார்ட் வீடியோஸ் இருக்கக்கூடிய ஐந்து வெப்சைட்ஸையும் அடுத்த வீடியோவில் பார்ட் டூவாக பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோ வேணும்னா கீழே கமெண்ட்டில் எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் சொன்னதை தவிர வேறு வெப்சைட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியுமா இருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.